வணக்கம் நேயர்களே. ட்ரம்ப் கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு it's merely a time bomb. ரெண்டாயிரம் டாலர் செலவு பண்ணிட்டு இருந்த இடத்துல இப்போ ஒன் லேக் டாலர் செலவு பண்ணணும் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து நிற்குது. அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்போ எவ்ரி இயர் ஒன் லேக் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சைடு இருந்து இல்லை இல்லை ஒரு தடவை ஒன் லேக் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு, H one B விசால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இப்போ இந்த ப்ராப்ளம் எந்த அளவுக்கு அங்க இருக்கிறவங்கள பாதிக்கும், இந்தியாவிலிருந்து அமெரிக்கா போறவங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும், ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, எண்பத்தி எட்டு லட்சம் ரூபா கட்டுங்க H one B visa வேணும் அப்படின்னா, முதல்ல அந்த ஒன் லேக் அப்படின்றது டக்குன்னு பார்த்து நீ ஒன் டென் தௌசண்டா ஒன் லேக்கா முதல்ல பார்த்துட்டேன். பார்த்துட்டு இது டென் தௌசண்டா இல்லை ஒன் லேக்கான்னு கொஞ்சம் உத்து கவனிக்கிற மாதிரி சுச்சுவேஷன். ஒன் லேக்கெல்லாம் வீசாக்கு செலவு பண்ணுவாங்களா, யாராவது பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு தாட்டு தான் வந்து சாமானிய மக்களுக்கு இருக்கு.
நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது கம்பெனி வேலை கொடுக்கணுன்னா அந்த கம்பெனி அந்த ஒரு லட்சம் டாலர் கட்டணும்.
ஒரு லட்சம் டாலர் அவன் சம்பளமே கொடுக்க மாட்டான் சார்.
இப்போ இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, ஃபஸ்ட்டு கார்த்த டே சொல்லும்போது யாரெல்லாம் உள்ளே இருக்கானோ வெளியில் போயிட்டானோ உள்ளே வந்தாலே ஒரு லட்சம் டாலர் கட்டணும்னு இருந்தது.
ம் ம் ம்
அதனால் என்ன ஆச்சுன்னா எல்லா ஆல்ஃபபெட்டு, மைக்ரோசாஃப்ட்டு, அமேசான்லாம் என்ன ஆகுனா, எவன் எங்கே இருந்தாலும் சரி ஊருக்கு ஓடி வாங்கடான்னா. அதுக்கப்புறம் அடுத்த நாளைக்கு ஒயிட் ஹவுஸ் என்ன சொல்லிச்சுன்னா, இல்லை இல்லை நீங்கள் அவசரமாலாம் வர வேணாம், இருக்கிறவனுக்கு இந்த ஃபீஸ் கிடையாது, ரெனியூவலுக்கும் இந்த ஃபீஸ் கிடையாது, புதுசாக அப்ளை பண்ணுறவனுக்கு இந்த ஃபீஸு அப்படின்ட்டாங்க. அதான் இனிமேல் அக்டோபர் ஒன்றாந்தேதி பண்ணுறவனுக்கும் இந்த ஃபீஸ் கிடையாது, ஆனால் இனிமே வரவனுக்கு இந்த ஃபீஸு அப்படின்னு, புதுசாக வரவனுக்கு இந்த ஃபீஸு.
புதுசா
இதில் வந்து ஒரு லட்சம் வீசா கொடுத்தாங்கன்னா அதில் எழுபத்தி ரெண்டாயிரம் வீசா இந்தியா தான்.
ம்
ஸோ இந்தியாவை டார்கெட் பண்ணி தான் இது பண்ணியிருக்கு. So Modi is my very close friend, India is very close to me. அதனால் இந்தியாவை தூக்கி டபால் டபால்னு அடிச்சுனே இருக்கிறேன். ஆல்வேஸ் எப்போதுமே ஒரு புள்ளியை நீங்கள் திரும்பி முறைச்சிங்கன்னா தான் புள்ளி போவான்.
ஆனால் அவங்க பிஸ்னஸில் ஃபேராக இல்லைங்கிறதே அவர் முன்னாடி இருந்து சொல்லிட்டு தான் இருக்காரு.
இது கொஞ்சம் இருங்க சார், ஒரு புள்ளியை முறைச்சானா திரும்பி இருப்பான்.
ம்
இப்போ சைனாவை ஏதாவது பண்ண முடியுதா? இது வரைக்கும் ஏதாவது டாரிஃப் போட்டிருக்காங்க?
அவன் தான் அவன் தான் இனி அவன் இவங்க காலில் போய் விழுகிற லெவலுக்கு பண்ணிட்டாங்களே எர்த் மெட்டல்ஸில் வச்சுட்டு.
பண்ணிட்டார்ல, அதுதான் ராஜதந்திரம்.
ம்
எங்கேயாவது வந்து சைனாக்காரனுக்கு வந்து அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்லாம் சொன்னான்னா, சைனா பாப்புலேஷனும் நிறைய பேர் இங்கே இருக்காங்க, தேவையில்லாமல் இந்த ஷோலாம் காமிச்சானா அவனுக்கு பூஜையெல்லாம் போட்டாங்களா?
இது ஒரு
சில பேர் என்ன பண்ணாங்க, ஆர்எஸ்எஸ்லாம் கிளப்பி விட்டு ட்ரம்ப் ஜெயிக்கணும்னு பூஜை ஹவன் தான் பண்ணாங்க. அதெல்லாம் எடுத்து நீ பார்க்கணும். இந்தியாவை எவ்வளோ தூரம் அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் அவமானப்படுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் கவர்மெண்ட்டு இதை பற்றி வாயை திறந்து பேசலை.
ம்
இதை நான் ஏன் ஆதங்கத்தோடு சொல்கிறேன்னா, இவ்வளோ லட்சம் இந்தியன்ஸ் இதை அஃபெக்ட் பண்ணுறது, இதை பற்றி கவர்மெண்ட்டு பேசலை. நம்மளை வந்து பிடி கைதி மாதிரி போட்டு சங்கிலியில் கட்டி ஆட்களை அமிச்ச போதும் இந்த கவர்மெண்ட் பேசலை. இன்றைக்கி லீகலாக போனவங்களை இரிட்டேட் பண்ணுறச்சே இந்த கவர்மெண்ட் பேசலை.
ம்.
ரைட்டாக? இது பேசலைங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கணும்.
ம்.
நாலு விதமான பேர் வந்து ஹெச் ஒன் பியில் இருக்காங்க. ஒன்று பெரிய அமெரிக்கன் கம்பெனியில் இருக்கிறவன், அந்த கூகுள், மைக்ரோசாஃப்ட் இது மாதிரி பெரிய ரேஞ்சு கம்பெனி.
ம்.
இன்னொன்று நம்ம டிசிஎஸ், விப்ரோ, ஹெச்சிஎல் இது மாதிரி இருக்கிற கம்பெனி. இதில் டாப் டயர் IT company. மூணாவது இந்த குட்டி குட்டி கம்பெனிலேருந்து போய் அங்கே இருக்கிறவன், இருபது பேர் முப்பது பேர் அது மாதிரி ஒரு கம்பெனி.
ம்.
நாலாவது டாக்டர், நர்ஸு இது மாதிரி வேலைக்கு போய் தொங்கிட்டு இருக்கிறவங்க.
ம்.
இதை நாலாக நீங்கள் பிரிச்சுக்கலாம்.
ஓகே.
ரைட்டா? இந்த பெரிய கம்பெனிலாம் என்ன பண்ணுவான், எல்லாரையும் எல் ஒன் வீசாவுக்கு மாற்றிடுவான். ஒரு பீரியட் ஆஃப் டைம் எல்லாரையும் எல் ஒனுக்கு மாற்றிடுவான். எல் ஒன்னா என்னென்னா ப்ராப்ளம் ஆகுதுன்னா எல் ஒனுக்கு மாற்றிடுவான். அந்த கம்பெனிக்கு நீ கொத்தடிமை மாதிரி இருக்கணும். அந்த கம்பெனியை விட்டு வெளில போக முடியாது, அந்த கம்பெனியில் தான் இருக்கணும்.
ம்.
ஹெச் ஒன்னா நீ அந்த கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போகலாம்.
கான்ட்ராக்ட் சைன் பண்ணுற மாதிரி.
கான்ட்ராக்டை நீ வந்து ஸ்லேவ் லேபர் மாதிரி அவன் சொல்ல, இல்லாட்டா நீ இந்தியாவுக்கு வந்துடணும்.
ம்.
ரெண்டாவது கேட்டகரி வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, இனிமேல் நான் client and four hundred thousand three hundred thousand dollar bill பண்ணாங்கன்னா அப்போ தான் இந்த டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் அவனுக்கு, ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் இவனுக்கு, எழுபதாயிரம் டாலர் இவனுக்கு கொடுக்குற மாதிரி ஆட்களை மட்டும்தான் அனுப்புவோம். ஸோ அப்ளிகேஷனே குறைஞ்சிரும். இது ரெண்டாவது. இன்றைக்கி நீஜர்க்காக ஸ்டாக் விழுந்திருக்கு. இது ஓவராலாக பிஸ்னஸ் அடிப்படும், பிஸ்னஸ் டவுனாக இருக்குங்கிறது தான் விழுந்திருக்கே தவிர இவங்களை இது பெருசாக பாதிக்காது. இன்ஃபேக்ட் லாங் டேர்மில் இவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
ம்.
இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி, இந்த இருபது முப்பது பேர் கம்பெனிக்கு போனவன்னா ஒழிஞ்சான், that is இனிமேல் போக முடியாது. நாலாவது டாக்டர், நர்ஸுன்னா வாய்ப்பே இல்லை, அவங்கெல்லாம் போக முடியாது.
ஓகே.
இதனால் என்ன ஆகும்னா, இந்தியாவிலேருந்து அமெரிக்காவில் போய் படிக்கிறவனுக்கு வந்து வாய்ப்பு இனிமேல் கிடையவே கிடையாது.
படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், அங்கே படித்தா அங்கே வேலை கிடைக்காது.
வேலை கிடைக்காது. அப்போ எதுக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்து நான் படிக்கிறேன், போக மாட்டேன்.
ம்.
இந்த நானும் முடிஞ்சிருச்சா?
Right sir.
இதில் இன்னொரு பெர்க்யூலியர் ப்ராப்ளம் இருக்குது, அதை நான் உன்கிட்ட சொல்கிறேன்.
ம்.
இப்போ இந்த ஹெச் ஒன் பியில் அமெரிக்காவுக்கு போயிருக்கான்ல, அவனுக்கு டிபெண்ட் வீசா இருக்குது. அவன் பசங்க இங்கேருந்து மூணு நாலு வயசில் அங்கே போயிருப்பான்.
ம்.
அவன் இந்தியனாக இருப்பான்.
ம்.
ரெண்டாவது குழந்தை அமெரிக்காவில் பிறந்து அது அமெரிக்காவாக இருக்கும்.
ம்.
இந்த பையன் வந்து ஸ்டூடெண்ட் வீசா போய் காலேஜ் வயசு வரைக்கும் படிக்கலாம். இருபத்தோரு வயசு ஆயிடுச்சுன்னா இந்தியாவுக்கு எடுத்து பிடிச்சி அமைச்சிருவான். இன்றைக்கி இருக்கிற ரூல்ஸ் இதுதான்.
அதாவது முதல் பையனை பழைய ஸ்கூல் காலேஜ் படிக்கிற வரைக்கும் வச்சுக்கலாம். இருபத்தி ஒரு வயசு ஆச்சுன்னா அனுப்பிச்சிடணும், இந்தியாவுக்கு வந்துடணும்.
ஆமாம், இல்லாட்டா அங்கே H one B பண்ணி அங்கே அங்கே போகணும்.
H ம்.
இத்தனை நாள் ஏதாவது போட்டு ஒரு H one B வாங்கி அங்கே அப்படியே தொங்கிட்டு இருந்தான். எஃப் ஃபோர் என்னென்னமோ கேட்டகரியில் ஒரு வீசாவில் தொங்கிட்டு இருந்தான்.
ம். ம்.
அதெல்லாம் அவனை போட்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
Okay, because Trump always chickens out.
அது வந்து ஆல்ரெடி சிக்கன் டவுட்டு, அது அப்புறமா வரேன்.
ம்.
இப்போ அந்த பசங்களுக்கு ப்ராப்ளம்.
ம்.
இந்தியாவுக்கு இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, இங்கே இருக்கிறவன் போய் அங்கேருந்து உனக்கு ரெமிட்டன்ஸ் அனுப்பிச்சிட்ருக்கான்.
ம்
அந்த ரெமிட்டன்ஸ் முப்பத்தஞ்சாயிரம் டாலர் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேர்ட்டி ஃபைவ் முப்பத்தஞ்சு பில்லியன் டாலர் ரெமிட்டன்ஸு அடிபட்டால் படலாம்.
முப்பத்தஞ்சு பில்லியன். ம்
இன்னும் நம்மளுக்கு தெரியாது, ரெண்டு மூணு வருஷம் ஆகும் தெரியறதுக்கு. இதுதான் நம்மளோட ஸ்ட்ரென்த். இந்தியாவோட பெரிய சீக்ரெட் எக்ஸ்போர்ட்டே இதுதான். அதில் கை வச்சுட்டாங்க. ஏன் நம்ம கவர்மெண்ட் பேசலைங்கிறது ஒரு கேள்வி.
ஆமாம், நீங்கள் இன்ஃபோசிஸ் பற்றியெல்லாம் சொல்லும்போது மேஸ்திரி அந்த மாதிரி எப்படி நம்ம ஆள் செலக்ட் பண்ணுறோமோ அந்த மாதிரி அவங்க ஆள் செலக்ட் பண்ணி அங்கே அனுப்புகிறாங்க.
ஆமாம், அதே தான்
அதுதான் அவங்களோட மெயின் ஜாப் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
நம்ம தான் மெயின் ஜாபு.
ம்
இப்போ அந்த மேஸ்திரிலாம் இங்கேருந்தே அங்கே வேலை செய்யணும்.
Okay, work from home.
Work from Infy இல்லாட்டா இன்ஃபோசிஸ் அங்கே எல் ஒன் வீசா கொடுத்து கூட்டின்னு போகலாம். இது மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்லாம் இருக்குது. பெரிய காம்ப்ளிகேஷன் என்னென்னா, பின்னாடி வந்து இந்த ஹெச் ஒன் பியில் இருக்கிறவன் ஒன் ஃபார்ட்டின்னு ஒன்று வாங்கியிருப்பான், அங்கேயே தொங்கிட்டு இருக்கலாம்.
ம்
இந்த ஒன் ஃபார்ட்டிலேருந்து என்றைக்காவது ஒரு நாளைக்கு அவன் க்ரீன் கார்டு வாங்க மாட்டாமான்னு உட்காந்துட்டு இருப்பான். அந்த ப்ராசஸை இப்போ கட் பண்ணிட்டேன்னு அன்றைக்கி சொன்னான்.
ம்
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது.
ம்
இப்போ இது யூஸ்வல் கோர்ட்டு அது இதுன்னு போய் அது பாட்டுக்கு ஓடும். ஸோ அந்த ஊரில் நம்ம இப்போ இது என்ன ப்ராப்ளம்னா, இங்கேருந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களால திரும்பியும் வர முடியாது, அங்கேயும் இருக்க முடியாது. ஏன்னா திரும்பி வந்தால் அவன் பசங்களால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கவும் முடியாது.
ம்
நாலு வயசில் ஒரு குழந்தைய கூப்பிட்டு அங்கேயே நீ இருபத்தோரு வயசு வரைக்கும் வளர்த்துட்டு அவனை கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டேன்னா அவனுக்கு என்ன ஒன்றுமே பால் எங்கே போகுதுன்னே புரியாது.
சோஷியலாக மிங்கிள் ஆக முடியாது. ம்
உலகத்தில் என்ன நட என்ன நடக்கிறதுனே புரியாது. இது ஒரு பெரிய ப்ராப்ளம். இதெல்லாம் தான் இன்றைக்கி ப்ராப்ளம். இது டேக்கோன்னு முன்னாடி சொன்னது நான் அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ம் சார், இப்போது இதில் சந்தேகம் என்னென்னா, ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி போனவங்கெல்லாம் H one B விசாவில் ரெண்டு டேர்முக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் வாங்கியிருப்பாங்க.
அவன் வாங்கிட்டே ஒன் ஃபார்ட்டி இருந்தால் நீ வாங்கிகிட்டே இருக்கலாம்.
ஓகே ஓகே, ஸோ அவங்க இன்னுமே H one B விசாவில் தான் இருந்திருப்பாங்க அப்போது.
இன்னும் H one B with I one ஃபார்ட்டியோடு இருக்கான்.
ஓகே, இதில் இது ஒரு சைடு சார். இன்னொரு சைடு வந்து ட்ரம்ப் சைடு வந்து நம்ம யோசித்தோம் அப்படின்னா, டிசிஎஸ் வந்து every quarter, for example T C S every quarter sixteen thousand crore operating profit, Wipro four thousand two hundred and fifty crores, Tech Mahindra thousand nine hundred thirty five crores. இது வந்து ஆவரேஜாக ஒரு ஒரு குவார்ட்டருக்கும் அவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக இருக்குது. இதில் எனக்கு ஒரு ஷேர் கொடுத்துரு, அதுதானே அவங்க கேட்குறாங்க
இல்லை, அவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சார். டெக் மஹேந்திரா வேலைக்கு ஆள் வேணும்னு அவன் கூப்பிட்டு போகிறான் சார்.
ஏன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும், ரைட்டுப்பா. அவன் போனோன்னா என்ன பண்ணுவானுங்க, இங்கேயே வேலை செஞ்சுருப்பான்னு நினைக்கிறியா?
ம்
டிசிஎஸ் கூப்பிட்டு போனவன் மூணே வருஷம் ரெண்டே வருஷத்தில் வேலையை விட்டு இன்னொரு கம்பெனிக்கு தாவிடுவான்.
அந்த கம்பெனி தானே சார் நீ அடுத்தது இதுக்கு கொடுக்கணும்.
பா நீ புரிஞ்சுக்கவே மாட்டேன். டிசிஎஸ்லேயே லைஃப் லாங் எவனும் வேலை செய்ய மாட்டான்.
ம்
முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுவான், டிசிஎஸ் லைசன்ஸில் போய் வேறு ஏதாவது இன்னொரு கம்பெனிக்கு தாவிடுவான்.
ம்
ஸோ டிசிஎஸில் லைஃப் லாங் இருக்க மாட்டான். நீ ஷேர் கேட்கணுன்னா டிசிஎஸில் ஷேர் கேட்க முடியாது.
ம்
நீ எந்த கம்பெனி ஆளை எடுத்திருக்கானோ அவனை தான் ஷேர் கேட்கலாம்.
ம்
T C S is only a provider. நீ டிசிஎஸ்லேருந்து வெளில போயிட்டு நீ நார்மலாக வந்து வி- ஆயிரம் பேர் போனோன்னா அதில் இருபது ஐம்பது பேர் தான் டிசிஎஸில் இருப்பான்.
ம் ஆ.
தொள்ளாயிரத்து ஐம்பது பேர் என்ன பண்ணுவான்? டிசிஎஸ் விட்டு வேறு எங்கேயாவது போயிருப்பான்.
ம். ஓகே.
ஏன்னா டிசிஎஸ் அவன் சம்பளமும் கொடுக்க மாட்டான்.
ம். ஸோ ஒரு H one B விசாக்கு மூணு வருஷம் வேலிடிட்டினா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு வேற கம்பெனி தாவிடுறது.
முக்கால்வாசி பேர் அப்படி போயிடுவான். ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு மூணாவது வருஷம் வேறு எங்கேயாவது தாவிடும்.
அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கு மாறிடுறது.
மாறிடுது at lower level hundred thousand dollar one twenty five thousand dollar. இப்போ அது மாதிரி மாற முடியாது. நீ போகணுன்னாலே three hundred four hundred thousand dollars இருந்தால் தான் போக முடியும்.
ஓகே ஓகே சார். இப்போ அங்கே படித்து முடிச்சுட்டு நீ அடுத்தது படிக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்காது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். இப்போ இங்கே படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட நிலைமை, யூஎஸ்ல படிச்சுட்டு இருக்கிறவங்களுடைய ஸ்டூடெண்ட் அந்த அறுபது லட்ச ரூபா ஒரு கோடி ரூபா செலவு பண்ணி பண்ண
இங்கே படிச்சுட்டு இருக்கோம், அது திரும்பி வர வேண்டியதான். உன்னை யாரும் கொடுக்க சொன்னாங்க? நானா படிக்க சொன்னேன். அதெல்லாம் அவன் கேரண்டியாக கொடுக்கல.
ஆ
இது கம்ப்ளீட் ஃபெயிலியர் ஆஃப் டெம டிப்ளமசி.
பட் அங்கே படித்தோம் அப்படின்னா அங்கே வேலை கிடைச்சிரும், ஏதோ ஒன்று பண்ணி வேலை பிடிச்சிடலான்ற நம்பிக்கையில் தானே சார் போகிறாங்க.
நீங்கள் போனீங்க சார், அதிக ஒரு கவர்மெண்ட் ஸ்டாண்டப் இல்லை.
ம்.
இருபத்தி ரெண்டு வருஷம் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது ராஜீவ்காந்தி போய் ரீகனை கட்டி பிடிச்சதுலேருந்து நரசிம்மராவ், வாஜ்பாய், ரெண்டு யூபி யூஎஃப் கவர்மெண்ட்டு, மன்மோகன் சிங் government, they had excellent relationship with America.
ம். ம். ம்.
ஒரு ஒரு வாட்டி இது மாதிரி ப்ராப்ளம் வரச்ச பேக் சேனலில் பேசி லாட்ரி சிஸ்டம் கொண்டு வந்து லாட்ரி சிஸ்டமில் எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் கொண்டு வந்தாங்க.
ம்.
மன்மோகன் சிங் is my best ஃப்ரெண்டுன்னு சொல்கிற அளவுக்கு அவர் பண்ணிகிட்டு இருந்தார். மன்மோகன் சிங் சொல்லலை, ஜார்ஜ் புஷ் சொன்னார்.
யூஎஸ் பிரசிடென்ட் ம்.
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் போய் ஒரு டெமோக்ராசி நீங்கள் ஏன் உனக்காக பேச மாட்டேங்கிறான், நீ போய் ரிப்பப்ளிகனுக்கு ஓட்டு போடுன்னு சொன்ன.
ம்.
இதுக்கு முன்னாடி வரலாறுல எந்த இ- அவன் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் நேருலேருந்து இவருக்கு முன்னாடி இருந்த வரைக்கும் இன்க்ளூடிங் வாஜ்பாய், இந்த ஆளுக்கு ஓட்டு போடு அந்த ஆளுக்கு ஓட்டு போடுன்னு சொன்ன நீ சும்மா இருப்பியா? உன் ஊரில் வந்து இவனுக்கு ஓட்டு போடு அவனுக்கு ஓட்டு போடுன்னா நீ சும்மா இருப்பியா?
ம்.
இதுக்கு நீ அகமதாபாத்தில் மீட்டிங் போட்டு ஒரு லட்சம் பேரை கூப்பிட்டு செலவு பண்ணி மீட்டிங் போட்ட.
ஆமாம்,
ஆ
டூ தௌசண்ட் நைன்டீன்
ஏதோ ஒன்று போட்டல. இப்போ நீ என்ன ப நாட்டுக்கு என்ன கிடச்சிது? ஒரு சிம்பிள் நான் என்ன கேட்குறேன், இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து அவனோட இப்படி க்ளோஸில் இருக்கிறான், உன்னால் இருக்க முடியுதா?
ம்.
இதோட கேவலம் இருக்கா? நான் கேட்குறேன், சைனாக்காரன் நம்மளை இன்ஸ் அட்டாக் பண்ணான், அதை இவரால் பேச முடியல.
ம்.
பாகிஸ்தான் நம்மளோட அந் ஏதோ பிளெயின் போயிடுச்சுன்னு இப்போ air force pilot air force ஆஃபீஸரே ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
எவ்வளவோ பிளெயின் போயிடுச்சு, ஒன்றோ ரெண்டோ மூணோ பிளெயின் போயிடுச்சு.
இந்த மூணு பிளெயின் போயிடுச்சு.
அது போனது பாகிஸ்தானால் போகல, சைனாவால் போச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த சைனாவில் போய் நீ கெஞ்சுற அளவு வச்சுட்டான் தான் ஒன்று.
ட்ரம்ப் உன்னை முறைச்சதுனால தானே போய் சைனா காலில் விழுந்த மாதிரி ஆயிடுச்சுல. இதோட கேவலம் இருக்கா? நேருவை பற்றி இவ்வளோ நாள் பேசிகிட்டு இருந்தீங்களே, இதோட ஹியூமிலியேஷன் ஒரு நாட்டுக்கு வேணுமா? போய் சைனாட்ட கையை காலை பிடிக்கிற லெவலுக்கு போயிடுச்சுல்ல.
அந்த சம்மிட்டுக்கு போனாங்க, அதெல்லாம் டாக் வந்து எஸ்.
போ போனியா இல்லையா? ஏழு வருஷம் போகாதவர் போனீங்கல்ல, போனீங்களா இல்லையா?
ம்.
சரி, போயிட்டு வந்து சைனாவை மிரட்டின என்ன? சைனாவை மிரட்டிட்டு உனக்கு ஏதாவது கொடுத்தானா?
இல்லை, அப்படி எதுவும் இல்லையே.
ஆ, இன்றைக்கி ஒரு ரேர் எர்த் மெட்டல் வரும் வரும்ன்ட்டு வரலல்ல,
அவன் யாருக்குமே கொடுக்குற ஐடியாலே இல்லை சார்.
உங்களுக்கு வரலல்ல இன்னும்.
வரல.
இப்போ சைனாவுக்கு போயிட்டு என்ன கிடச்சிது உங்களுக்கு? இன்றைக்கி பாகிஸ்தானும் சவுதியும் டீல் போட்டுக்கிட்டாங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்.
டிஃபென்ஸ் பேக்ட் சைன் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு நீங்கள் பாகிஸ்தான் அடிச்சிங்கன்னா சவுதி என்ன பண்ணுவான்? இப்போ சவுதி அவனுக்கு சப்போர்ட்டு, சைனா அவனுக்கு சப்போர்ட்டு, அமெரிக்கா அவனுக்கு சப்போர்ட்டு, பாகிஸ்தானு. உனக்கு யார் சப்போர்ட்டு?
சப்போர்ட்டில் இருந்தவங்களாம் they are backing out.
அப்போ ஜெய்சங்கர் என்ன பண்ணிகிட்டு இருந்தார்? போய் அங்கே போய் உட்காந்து ட்ரம்ப் இனாக்ரேஷன்லாம் பார்த்துட்டு வந்தார். யார் செலவில் போனார்? இந்தியாவுக்கு என்ன கிடச்சது இதில்? யார் அக்கௌண்டபிள்? இப்போ அங்கே இருக்கிற ஃபேமிலியெல்லாம் கட்டப்பட்டு இங்கே வருமே, அதுக்கெல்லாம் யார் அக்கௌண்டபிலிட்டி? வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும்.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.